சப்பாத்திக்கு பன்னீர் கிரேவி விட வேற என்ன டேஸ்டா இருக்க போகுது? அவ்வளோ டேஸ்டா இருந்தது. இன்னைக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன் இந்த பன்னீர் கிரேவி தான். இதுக்கு ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா கொர கொரப்பா அரைச்சு வச்சுட்டேன். இந்த சைடு மசாலாக்கு கொஞ்சமான தயிர்ல மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், கறி மசாலா, கொஞ்சமா சீரக பவுடர் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த கிரேவி பண்றதுக்கு கொஞ்சமான எண்ணெயில பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பன்னீரை ஒரு two to three minute roast பண்ணிட்டு இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியா சாப் பண்ணி நல்லா உப்பு போட்டு நல்லா கோல்டு கலர் வர வரைக்கும் மூடி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்க தக்காளி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த மசாலா கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கொதி வர விட்டுறலாம். வாசனைக்காக கொஞ்சமா கறி லீஃபும் ஒரு சின்ன துண்டு ஜாகரியும் இதுல ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் இப்போ கடைசியா நம்ம ரோஸ்ட் பண்ணியிருந்த பன்னீரையும் இதுல ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மீடியமான ஹீட்ல விட்டீங்கன்னா அழகா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைம்ல அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா கொத்தமல்லியை தூவி சாப்பிட்டு பாருங்களேன். அவ்வளோ டேஸ்டா இருந்தது இந்த பன்னீர் கிரேவி. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.